டோப் என்ன பண்ணுற? எல்லாரும் பண்ணினே இருப்பான், சும்மாவே இருக்க மாட்டான். சரி, மணி ஆறு ஆச்சு, வாக்கிங் போயிட்டு வரலான்னு போனேன். சரி, என்ன பண்ணுறான்னு பாருங்கள். என்ன சூரி, எழுதுனியா இல்லையா? இன்னைக்கு எழுதுனியா இல்லையா? எழுதுனியா? டீ கூட வாங்கி டீ கூட வாங்க. நான் என்ன உள்ள வர சொல்கிறேன். இந்த கதவு மூடி இருக்கும், ஏன்னா லவ் பேர்ட் இருக்கும் உள்ள. இது திறந்துச்சு லவ் பேர்டெல்லாம் செத்து போடும். கண் காது ஃபேன் ஆஃப் பண்ணுவா, பறக்குதா?
ஐ
கம் குட். இது ஏதுனியா இன்னைக்கு?
பாய்
ஆ கொடு. குட் பாய், குட் பாய். நோட்டை வச்சிரு. பெல்லு இப்போ எதுக்கு எடுத்துட்டு இருக்கேன்?
சாமி பாட்டு
எப்போ வரும்? எத்தனை மணிக்கு இப்போ வருமா சாமி பாட்டு? எந்த டிவியில்? எந்த டிவி
மாத்தி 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 மாத்த மாத்த
மாற்றி மாற்றி வருமா? சரி, பெல் அடிக்க போறியா? எப்படி பெல் அடிப்ப? சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிட்டரு குதவும் செங்கதிர் வேலும் பாதம் இரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிங்கினியாட மையல் நடனம் கையில் மயில் வாகனா கையில் வேலாளனை காக்கவே வந்து வர வர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக. சரி சூரி, நான் வாக்கிங் போயிட்டு வந்துட்டேன். நீ பாட்டு பார்த்துட்டு பெல் வச்சுட்டு வந்துடுறேன்னா வாக்கிங் போயிட்டு வந்துடுறேன். எங்கே போகிற இப்போ? சொல்லாம மூலமா சொல்லாம மூலமா என்ன போயிட போகிற ஊருக்கு?
பாக்க தப்பு பாக்க.
ஓ, அந்த பக்கம் என்ன பார்க்க போறியா? அந்த ஜன்னல் பக்கம் என்ன பார்க்கணுமா? சரி வா. ஆறுமுகம் படைத்த ஐயா வருக, நீரிடும் வேலவன் நித்தம் வருக, சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக, சரவண பவனார் சடிதியில். சரி, நான் வாங்கி போயிட்டு வந்துடுறேன்னா. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? சரி, வாக்கிங் வண்டி பையன் இந்த டூ வீலர் வந்து மைலேஜ் தரல, செக் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை கொடுத்துட்டு அப்படியே வாக்கிங் போகலான்னு வந்தேன். பையன் நீ சீக்கிரம் வந்துட்டான் வெளிலேருந்து. ஆ வண்டி மைலேஜே தர மாட்டேங்குது சுத்தமாக. அது ஏதோ கார்பெட்டை க்ளீன் பண்ணி டியூன் பண்ணால் வ வரும்னு சொன்னாங்க. அதை விட்டு வந்தேன். சரி அப்படியே வாக்கிங் போயிட்டு வந்துடலாம். காலைல போகிறேன், ஈவினிங் டைம் கிடச்சா போயிடுவேன். இன்றைக்கி கொஞ்சம் டைம் இருக்குது ஈவினிங். சரி போயிட்டு வந்துடலான்ட்டு ஒரு பதினஞ்சு ரவுண்டு இருபது ரவுண்டு போவேன். எடை குறைஞ்சா சரி. ஓகே வாங்க பார்க்கிட்ட போயிடலாம். வணக்கம் சார். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா? ஓகே, மணி ஆறேகால் கிட்ட ஆகிடுச்சு. ஒரு ஆஃப் அன் ஹவர் ஏழு மணி வரைக்கும் வாக்கிங் போயிட்டு அடுத்து தம்பி வேலையை பார்க்கணும். டைம்ன்றதில் பார்க்கில் கொஞ்சம் கூட்டம் இருக்குது. நம்ம ஏரியாவில் ஒரு பார்க்கு தான் இருக்குது. இந்த ஒரு பார்க்கு தான் நம்ம நான் இருக்கிற இடத்துல. ஸோ கொஞ்சம் கூட்டமாக இருக்கும். ஓகே, என்னம்மா? ஓகே, ஒரு இருபது ரவுண்டு போயிட்டு வந்தாச்சு. முடியல, டயர்டாக இருக்குது. வெயில் ஜாஸ்தி இல்லையா இன்னைக்கு? அப்பாடி,
எல்லாருமே வேணான்டாங்க, நான் போய் குளிச்சுட்டு வரேன்னு சொன்னிச்சு. சரி சரி.
இங்கே இருக்கிறதுல கஷ்டமான எக்ஸசைஸே இந்த பின்னாடி இருக்குது பாருங்கள், அது வலிக்கிறது. அடுத்து இது வந்து இடுப்பு கொஞ்சம் கம்மியாகும். இது இருக்கு இல்லையா, இது பண்ணுறப்போ ஒரு நூறு வாட்டி பண்ணுவேன். பண்ணால் அந்த ஹிப்பெல்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். டெய்லி ரெண்டு வேளை வந்தால் கூட நல்லாயிருக்கும். நம்மளால் ஈவினிங் வர முடியல, கொஞ்சம் சோம்பேறித்தனம், தூங்கிடுவேன். இல்லாட்டி பேரை கூட கொஞ்சம் விளையாடின்னு இருப்பேன். மணி ஆறு முக்கால் கிட்ட ஆயிடுச்சு. வீட்டில் போய் குளிச்சுட்டு தம்பி டிஃபன் கொடுத்து அடுத்த வேலையை பார்க்கணும். இருட்டிடுச்சு. நான் தான் யாரும் நான் தான் சூரே. ஆங்க தூத்தி ஃபலரணிய ஆங்க தூத்தி ஃபலரணும் சார். டயர்டு கச. நான் என்ன சொன்னேன் சொல்லுங்கள்? குளிச்சுட்டு டிஃபன் பா சாப்பிட்லான்னு சொன்னேன். ஓகே, ஆங்க தூத்தி எப்படியா? ஆங்க தூத்தி எப்படியா? ஆ ஆ உஞ்ச மேலே மேலே ஜாங்க தூத்தி விடு. ஓகே, காய் சாரி டிவி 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 காய் சாரியும் காய் நட்கம். ஆ அம்பி அபி. சரி சரி சரி, ஓகே ஓகே. வாக்கிங் போயிட்டு வந்து பச்சை தண்ணியில் குடிச்சிட்டு உட்காந்து ஒரு ரிலாக்ஸாக இருக்குது. வெயில் தாங்க முடியல. ஓகே, டிஃபன் தந்துட்டு வேலை முடிக்க வேண்டியது தான்.
உருகி உருகி போனதடி என் உள்ளம் யார் நீயே. என்ன பண்ற? என்ன சாப்பிட்ற? அவனுக்கு பிடிச்சது மேரி கோல்டு பிஸ்கட். சாயங்காலம் ரெண்டு சாப்பிடுவான். கொடுக்குறான் பாரு, வாங்கிக்கோங்க. ஆ சரி சரி, வருவாங்க வருவாங்க. சாப்பிடு சாப்பிடு. கடை போய்ட்டு வந்துடுறேன். வணக்கம்.
வணக்கம். கை கோக்க ஃபோன்
மெசேஜ் மெசேஜ்.
மேற்கு.
ஆ
வணக்கம் வணக்கம். நாளைக்கு அப்பா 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 அம்மா நாளைக்கு நிக்க நிக்க நாளைக்கு நிக்க காப்பி நிக்க நிக்க காப்பி நாளைக்கு
ஆ நைட்டு வந்து இட்லி சப்பாத்தி தோசை தான் சாப்பிடுவாங்க.
இட்லி சப்பாத்தி போடுறி
ம் புரியல. சப்பாத்தி இட்லி அதான் சார். நைட்டு பூரி சாப்பிட மாட்டாங்க, டைஜஸ்ட் ஆகாது.
சப்பாத்தி
ஓகே, வேணுமான்னு கேளு. ம்
ஆ சொன்னங்க வாங்க.
அப்பா.
பா இட்லி கபா பா காய் ஆன்
ஆ சரி சரி சரி. ஆமாம் ஆமாம்.
பா இட்லி கபா உன்னைய தந்தி அத்தைய கிழமை
உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே, என்றும் உமக்கே நாம் நன்றி சொல்லுவோம்.
நான்
ஓகே. ஆ
ஞாயிறு புத்தாண்டு தமிழ் புத்தாண்டு
ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தமிழ் புத்தாண்டு. அவங்களுக்கு தெரியுமான்னு கேளு. நீ சொல்லிட்டு ஞாயிறு என்னது?
ஞாயிறு புத்தாண்டு தமிழ் புத்தாண்டு.
தமிழ் புத்தாண்டு. ஓகேவா? தமிழ் என்ன? சரி, என்ன ரிமோட் ஒர்க் பண்ண? எந்த ரிமோட் ஒர்க் பண்ணல? புது புது ரிமோட் ஒர்க் பண்ண ஒர்க் ஆகுது.
அத்தை வந்துட்ட.
ஒர்க் ஆகுதா? புதுசு வாங்கிட்டு வரவா? நல்லா வேலை செய்தேன். இந்த வேலை செய்தேன் கரெக்டாக. அது எதிர்க்க வைக்கணும். அது எதிர்க்க வச்சா தான் வேலை செய்யுது. ஆ சரி, கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு.
ஆ
சாப்பிட்டு வர சொல்லு. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கோ.
வெட்டுங்க.
வெயிட் பண்ணுங்க சார், ஊட்டிட்டு வந்துடுறேன். நான் ஃபுல் சவுண்டு சார்.
காக்கா ஒற்றை எட்டு
வாட்டர் எல்லாத்தையும் க்ளீன் ஹையோ. Good night.
காக்கா மூன்று எட்டு
மூரி வேணும் அது. ஓகே, பாய் போடு கடமை முடிஞ்சிடுச்சு.
ஒற்றை எட்டு டக்கா பைப்போட்ட கிழமை.
Good night.
குணந்தாய் நாலு பார்க்கணும்.
நாளை.
கப்பா கப் கப்.